இந்த அன்பு பற்றின கொஸ்டினிங் Sadhguru. அந்த எல்லாத்தையுமே வந்து அன்போடு இருக்கணும், அந்த மாதிரி தான் இருந்தேன். ஆனால் வந்து இந்த லைஃப்பில் வந்து அந்த மாதிரி இருந்துக்க முடியல. அந்த கோபம் வருது, மற்றவங்ககிட்ட அந்த மாதிரி நடந்துக்க முடியல. அது எந்த மாதிரி இருந்துக்கணும்னு கொஞ்சம் சொன்னீங்க.
அன்புன்னா நாம் என்ன புரிஞ்சுக்கணும் முதல்ல, இது இன்னொருத்தர் பற்றி இல்லை, இது நம்ம பற்றி. இந்த உயிரை இனிப்பாக வச்சிங்கன்னா இது அன்பாக தான் இருக்கும். இனிப்பாக இருக்கணுமா கசிப்பாக இருக்கணுமா? இது அவ்வளோதான். இது இனிப்பாக இருந்தால் நம்ம முன்னாடி யார் வந்தாலும் எப்படி நடந்துக்குவீங்க? நமக்கு முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலை எந்த அளவுக்கு அனுமதி கொடுக்குறதோ அந்த அளவுக்கு ஏதோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு போய்க்கிறோம், அவ்வளோதானே. முடியாதது யாரும் செய்ய மாட்டான், முடிஞ்சது தானே செய்வோம். அன்புன்னா இன்னொருத்தர் கூட எப்படி இருக்கிறதுன்னு இல்லை, நமக்குள்ளே எப்படி இருக்கிறதுன்னு. நமக்குள்ளே நம்ம அன்பாக இருந்தால் நாம் என்ன பண்ணாலும் அதோடைய பிரதிபலிப்பாக தான் செயல் நடக்கும் தானே. அதனால் அன்புன்னா சமூகத்தில் என்ன பண்ணணும், யார் கூட எப்படி இருக்கணும் அப்படி இல்லை. இது எப்படி வச்சுக்கணும், இது இனிப்பாக வச்சுருந்தா நமக்கு சுகமாக இருக்குது, நம்ம கூட யாருக்கு தொடர்பு வந்தாலும் அவருக்கு சுகமாக இருக்குது. அவ்வளோதானே மனிதன் பண்ண முடியும். இது சுகமாக வச்சுக்கணும் உள்ளுக்குள்ளே. இது சுகமாக வச்சுருந்தா இது கூட யாருக்கு தொடர்பு வந்தாலும் அவருக்கு சுகமாக இருக்கும். இது சுகமாக இல்லைன்னா யார் வந்தாலும் அவருக்கு அதுதானே ஒட்டுது. ஸோ அன்புன்னா ஒன்றும் முயற்சி பண்ண வேண்டாம், என்ன பண்ணணும்னு முயற்சி ஒன்றும் வேண்டாம். இது இனிப்பாக வச்சுக்கணும், அவ்வளோதான்.